வணக்கம் வீவர்ஸ், சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுவையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் மோர், சிக்கனு, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, சீரகப்பொடி, வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் தாளிப்புக்கு தேவையானது. இது வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய், மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டு இது இப்போ நல்லா வதக்கி எடுத்துருவோம். இது நல்லா பொன் வறுவலாக வதக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதோட நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து வதக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூனு சீரக பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சுருவோம். ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். மூணு நிமிஷம் ஆனோன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து மோர் ஒரு ஒரு கப்பு மோர் சேர்த்துக்கிடுவோம். மோர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. கம கமன்னு வாசமாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சூப்பாகவும் வச்சு குடிச்சிக்கலாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். செம டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பவுலில் சேர்த்துருவோம். இந்த மாதிரி சிக்கன் வாங்கும்போது ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவினோம்னா இன்னும் வாசமாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.